உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். தினம் ஒரு சமையல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்துட்டு போலி. யூஸ்வலாக நான் என்ன பண்ணுவேன்னா வந்து நல்ல ஒரு ஸ்டஃப்டு போலி பண்ணுவேன். ஏன்னா இந்த கடலைப்பருப்பு, வெல்லம், தேங்காய் போட்ட பூர்ணம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் பண்ணுற பலகாரம் எல்லாமே எனக்கு பிடிக்கும். சொய்யமோ இல்லைன்னா வந்து நம்ம கொழுக்கட்டையோ இல்லைன்னா வந்துட்டு இந்த நல்ல ஒரு போலியோ. ஸோ அதனால் நான் ஸ்டஃப்டு போலி ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து Anitha Anand ஸ்டஃப்டு போலின்னு தேடி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை பார்க்கலன்னா அந்த வீடியோ உங்களுக்கு வரும், செக் பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா வந்துட்டு நல்லா பூர்ணம் வச்சு நம்ம தரட்டி சுடுற மாதிரி பண்ண போகிறேன். பட் இது வந்து நம்ம கடலைப்பருப்புலையும் பண்ணலாம், நம்ம வந்து துவரம்பருப்புலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு பண்ண போகிறேன். ரெண்டுலேயும் கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும் டேஸ்ட்டில், பட் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ துவரம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். நான் நேற்றே சாம்பாருக்கு வந்து துவரம்பருப்பு எக்ஸ்ட்ராவாக வேக வச்சு எடுத்ததுனால இதை ஃப்ரிட்ஜில் வச்சனால இன்னும் கொஞ்சம் கட்டியாகவே இருக்கு நல்லா. நீங்கள் அன்றைக்கே பண்ணியும் பண்ணலாம், இல்லைன்னா முன்னாடியே கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க டைம் இருந்தால் அப்பயும் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே கட்டியாகும். ஸோ இந்த அளவுக்கு பருப்புக்கு வந்து வெல்லமும் நல்லா எடுத்துக்கணும், நல்லா இனிப்பாக இருக்கிறதுக்காக அதே அளவுக்கு வெல்லமும் எடுத்திருக்கேன் நான். இது கூட நல்லா தேங்காவும் துருவுனது எடுக்கலாம். இங்கே தேங்காய் அவ்வளோவா ஈஸியாக கிடைக்காதனால இப்போ வந்து நான் ஃப்ரோசன் எடுத்திருக்கேன். ஃப்ரோசன் தேங்காய்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ கிடைக்க துருவுனது. ஸோ நான் ஃப்ரோசன் தேங்காய் வந்து அதை எடுத்துக்க போகிறேன். நல்லா வெல்லத்தில் நம்ம பாதி அளவு தேங்காய் எடுத்துக்கிட்டால் போதும். மேல் மாவு பண்ணுறதுக்கு மைதா மாவு வேணும். ஸோ மைதா மாவில் பண்ணால் தான் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பாதி மைதா மாவு பாதி கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். ஸோ மைதா மாவு இவ்வளோ எடுத்திருக்கேன். அது கூட நல்லா கலராக இருக்கணும், நல்லா மஞ்சள் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் போலி. அதனால் நிறைய மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு போட்டால் நல்லாயிருக்கும், ஏன்னா இது இனிப்பு. அது கூட வந்து எண்ணெய், இது மூணுத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா சப்பாத்தியோட நல்லா தளர்வாக பிசைஞ்சு வச்சிடணும். ஸோ சுடும் போது நிறைய நெய் ஊற்றி சுட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்போ வந்து வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இது வந்து நல்லா ஊறணும். ஸோ அதனால் முதல்ல இப்போது பிசைஞ்சு வச்சுட்டு பூர்ணமும் நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறமா வந்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ மாவுக்கு வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். மாவு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. உப்பு எப்பவுமே எல்லா ஸ்வீட்டுக்கும் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை, பட் அது அதிகமாக தெரியக்கூடாது. கூட எண்ணெயும் போட்டாச்சு. லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து ரொம்ப அழுத்திலாம் பிசைய வேண்டாம், நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், இந்த மாதிரி இப்படி தான் இருக்கணும். சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டியாக பிசைவோம். இது வந்து கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். நல்லா மாவு வந்து கொஞ்சம் ஊறணும். நல்லா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊறினா நல்லா சாஃப்டாக வரும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்துட்டு மேலே கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம்.
இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ எனக்கு அஞ்சு மணி போல் அப்படி ஆகுது. நான் வந்து ஒரு எட்டு மணி போல் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நல்லா வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். இது இது ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஸோ மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். பூரணம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பருப்பு, வெல்லம், அது கூட வந்து தேங்காய், இது மூணுத்தையும் நல்லா நம்ம ஒரு டவாவில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சுண்டை வர மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வேணால் அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ பூரணம் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். கூடவே வந்து இந்த பருப்பெல்லாம் போட்டு மூணுத்தையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். வெல்லம் அப்படியே அந்த சூட்டில் நல்லா கரையும். தேங்காவும் போட்டுக்கலாம். இந்த பூரணம் எப்பவுமே கொஞ்சம் ஹெல்த்தியானது. ஏன்னா நல்லா வெல்லம் போடுறோம், அயன் இருக்குது, அது கூட வந்து தேங்காய் நல்லது, பருப்பு நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் செய்கிற ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியானது தான். நம்ம கொஞ்சம் நெய் போட்டாலுமே நெய்யும் நல்லது தான், கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த ஃப்ரோசன் தேங்காய் நான் எங்கே வாங்கினேன்னு யாராவது இங்கே லோக்கலாக உங்களுக்கு தெரியணுன்னா வந்துட்டு நான் ஹவுன்ஸ்லோவில் இருக்க பெஸ்ட் ஃபுட்ஸில் வாங்கியிருக்கேன். அங்கே எப்பவுமே இருக்கும், அந்த ஃப்ரீசருக்குள்ளே இருக்கும். கோகோனட் துருவினதும் இருக்கும், ஸ்லைசஸும் இருக்கும். அது வந்து குவைட் ஹேண்டி. எப்போ யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா தா பண்ணிவிட்டு நல்லா யூஸ் பண்ணணும். இது ரொம்ப ஹை தீயில வைக்காமல் ஓரளவுக்கு மீடியம் தீயில வச்சு இந்த மாதிரி கிண்டிட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கரையட்டும் வெல்லலாம். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ நல்லா கரையட்டும். ஸோ அடுப்பில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி கலர்னாவே போதும். ஏன்னா ஏற்கனவே பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அது கூடவே வந்து வெல்லம் தேங்காய் வந்து எதுவும் வேக வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இப்படி கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் இதை அரைக்க போகிறேன். ஏன்னா பருப்புலாம் கொஞ்சம் நல்லா முழுசாக இருக்கனால நல்லா எல்லாமே ஒன்றா சேர்ந்து அரைஞ்சிட்டா நல்லாயிருக்கும். தேங்காவும் வாயில் தட்டுப்படாது. ஸோ இதை ஆறட்டும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போது இது பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு தேங்காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முழுசாக இருக்கலாம். வெல்லம் கூட நம்ம வந்து நல்லா அரைச்சிட போகிறோம். இப்போது இது வந்து நல்லா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஆக்சுவலாக கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வந்து சன்னா டாலில் பண்ணியிருக்கீங்களா, கடலை பருப்பில் பண்ணியிருக்கீங்களா, இல்லைனா டூர் டால் துவரம் பருப்பில் பண்ணியிருக்கீங்களா கண்டுபிடிக்க முடியாத மாதிரி டேஸ்ட்டு மோ முறையில் சேமாக தான் இருக்கும். அதனால் கடலை பருப்பு சில பேருக்கு ஒத்துக்காதும்பாங்க. அதனால் நீங்கள் வந்து துவரம் பருப்பில் பண்ணலாம், இல்லை எது ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அந்த பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, லேசாக அப்படி ஓட்டி எடுத்துக்க போகிறோம். இல்லை ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சுன்னா திருப்பி கட்டியாக ஆகிறது ரொம்ப கஷ்டம். நார்மலாக மிக்சியில் ஓட்டிங்கன்னா பல்ஸில் போட்டு எடுங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. நம்ம பல்ஸ்லேயே வச்சு லேசாக ஓட்டியிருக்கோம். நல்லா கொஞ்சம் லேசாக நர நர இருந்தால் ஓகே தான். அது இது வந்து நான் அதிலே சேவ் பண்ணலாம். ஸோ இது மாவு ரெடி ஆகிற வரைக்கும் இன்னும் எனக்கு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். அதனால் நான் வந்து இதிலே வச்சு ஸ்டோர் பண்ண போகிறேன் ஃப்ரிட்ஜில். ஸோ இப்போ மணி பார்த்திங்கன்னா வந்து எட்டரை ஆயிடுச்சு. ஸோ நம்ம வச்சு ஒரு மூன்றரை மணி நேரம் ஆகிடுது. அதனால் நல்லா வந்து மாவு நல்லா ஊறி இருக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் அந்த பூர்ணத்தையும் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். கூட வந்து நம்ம திரட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா நெய் உருக்கி வைக்கணும். அது கூட வந்து கொஞ்சம் மைதா மாவு எடுத்துக்கணும். நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா மாவு போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மைதா நல்லா ஊறி இருக்கும். ஸோ நான் நடுவில் ஒரு வாட்டி எண்ணெய் காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் போட்டு நல்லா அப்படி எடுத்து வச்சேன். ஸோ நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா ஊறி இருக்கு. நல்லா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிற மாதிரி இப்படி இருக்கும் ஈஸியாக நல்லா. இப்போ வந்து நான் வந்து இதை வந்து திரட்டலாம். இப்போ என்ன பண்ணுறேன்னா வந்துட்டு நம்ம ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மெயினாக வந்து இந்த மாதிரி பேக்கிங் பேப்பர் எடுத்திருக்கேன். வாழை இலை நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். வாழை இலை கிடச்சுன்னா நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அலுமினியம் ஃபாயில், அதுவும் வந்து நல்லா சூடு தாங்கும். அதனால் அது வந்து நம்ம அடுப்பில் வச்சு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதையும் எடுத்துக்கலாம். பேக்கிங் பேப்பர் இல்லைனா பார்ச்மெண்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க. இது ஒட்டாமல் வரும். அதனால் நான் வந்து அதை கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். அதை வந்து நம்ம நிறையா அடுப்புலேயும் வச்சுக்கலாம். அதனால் நான் அதை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல என்ன பண்ணணுன்னா வந்துட்டு கொஞ்சம் நெய் தொட்டு ரெண்டு பண்ணி வச்சுக்க போகிறேன். அதனால் ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம். இது மெயினாக இதோடைய ட்ரிக் என்னென்னா வந்துட்டு ரொம்ப நம்மளே இங்கே தட்டாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த அப்படியே அந்த கடாயில் நம்ம இந்த டவாவில் போடும் போது அதுலேயும் நம்ம நல்லா பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். ரொம்ப பண்ணிவிட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிக்கலாம். மேல் மாவு நல்லா ஒரு குழி மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், நமக்கு கொஞ்சம் மெலிசாக தான் வேணும். அது கூட இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் பூர்ணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கை வந்து ரொம்ப மெஸ் ஆகாமல் இருக்கும். நல்லா சுற்றி வெளியே இடம் இருக்க அளவுக்கு வச்சுட்டு இதை இழுத்து இப்படி ஒன்று ஒன்றா ஒட்டிடுங்க. நல்லா ஈஸியாக உங்களுக்கு ஒட்ட வரும். ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த பூர்ணத்தை உள்ளே வச்சு வெளியே கொஞ்சம் கூட பூர்ணம் தெரியாமல் நல்லா நம்ம இதை மூட போகிறோம் எல்லா சைட்லேயும். இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப எக்ஸ்ட்ரா மாவு மேலே வராமல் இருக்கும். நல்லா அப்படி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மாவில் கொஞ்சம் துவச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா கவர் பண்ண அப்புறம் மாவில் துவச்சி எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் இதை வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் நெய் தொட்டு தடவை போகிறோம். இதேமாதிரி நம்ம இன்னொன்று பண்ணி வச்சுக்க போகிறேன். ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஏழு எட்டு போட போகிறீங்கன்னா முதலே பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். ஸோ இப்போ இதுலேயும் வந்து பூரணம் வச்சிடலாம். ரொம்ப வைக்காதீங்க, கரெக்டாக நடுவில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம இனிப்பாக வெல்லம் போட்டு நல்லா பண்ணியிருக்கனால கொஞ்சம் வச்சாவே நல்லா இனிப்பாக இருக்கும். ஸோ நல்லா மூடிட்டேன். இப்போ இதில் வந்துட்டு மாவு போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ரோலிங் பின்லலாம் போட்டு பண்ண முடியாது, ரொம்ப வந்து டெலிகேட்டாக இருக்கனால நம்ம கையிலே தான் தட்டணும். ஸோ கையில் தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் பாதத்தை இந்த பாம் உள்ளங்கை அதுலேயும் வச்சு கொஞ்சம் மெதுவாக அப்படி தட்டலாம். இந்த மாதிரி பூரணம் கொஞ்சம் வெளியே வந்துச்சுன்னா நம்ம அதை சீல் பண்ணிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே பெருசாக பண்ணாமல் நான் டவாவில் பண்ணிக்க போகிறேன். அதனால் இது வரைக்கும் அப்படியே விட்டுற போகிறேன். இதே இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். மெதுவாக கொஞ்சம் ஃபிங்கரில் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி உள்ளங்கையில். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப லைட்டாகவும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம டவா ஆன் பண்ணிவிட்டு சுட ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம டவாவில் வந்து லேசாக நெய் தேய்ச்சிக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து இல்லை உங்கள் ஒரு துணி ஏதாவது யூஸ் பண்ணுறதுனா நீங்கள் அதில் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா நெய் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம போலி இதை நம்ம இந்த மாதிரி பேக்கிங் பேப்பர் இதெல்லாம் வந்து நல்லா சூடு தாங்கும். அவனுக்குள்ளேயே நம்ம வச்சு சமைக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் மேலேயே நம்ம வந்து இதை மெதுவாக இப்படி திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இப்படி மெதுவாக பண்ணால் உங்களுக்கு சூடாக இருக்குது. அதுதான் நான் ரெண்டு லேயர் எடுத்திருக்கேன் முன்னாடியே, சூடாக இல்லாமல் இருக்கிறதுக்கு. மெதுவாக கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு கூட பண்ணலாம், கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஒன்றா வரத்துக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் லேசாக கொஞ்சம் நேரம் ஆனப்புறம் இப்படி எடுத்து விட்டுடலாம். ஸோ ஒரு பக்கம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சுற்றி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எண் நெய் ஊற்றி சுட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்ற போகிறோம். ஸோ இப்போ மெதுவாக வந்து நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம்.
அந்த பக்கமும் நல்லா வேகட்டும். நம்ம நல்லா இந்த மாதிரி மஞ்சள் கலர் போட்டுருக்கனால நல்லா பார்க்கறதுக்கே போலி ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து அடிப்பக்கமாக வெந்திருக்கும், ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா பண்ணிடலாம். ஸோ வந்து நம்ம இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டரில் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஒட்டும் போது கொஞ்சம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நல்லா இதை கொஞ்சம் இழுத்து இப்படி ஒட்டுங்க. அப்போ ஒன்றுமே கொஞ்சம் கூட வெளியே வராது. அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு பண்ணுறதுக்கும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் சீல் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு போட்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறமா கொஞ்சமாக கையில் நெய் எடுத்து மெதுவாக தேய்க்க. இந்த மாதிரி எல்லா சைடும் மெதுவாக வந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த சைடு போதும், அங்கே எக்ஸ் பேனில் வச்சு பண்ணிக்கலாம் அப்புறம். ஸோ இப்போ அதே மாதிரி ஒவ்வொன்றா நான் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இதை வந்து நம்ம அப்படியே திருப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் இதுதான். இது வந்து நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால கொஞ்சம் தெரியுது நமக்கே சைஸ் என்னென்னு. அதான் வந்து அலுமினியம் ஃபாயிலோட வாழை இலையோட கொஞ்சம் வந்து இது அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம பார்க்க முடியும் என்ன சைஸில் இருக்குது அப்படின்ட்டு. இது அப்படியே விட்டுடலாம், அப்படியே திருப்பிக்கலாம். அப்புறம் இந்த போலி வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், ரொம்ப ஈஸியாக அதை ஆக்சுவலாக பண்ணிடலாம். சில டிப்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும். மைதா மாவு நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் நேரம் ஊறணும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் ஒரு மூணு மணி நேரம் அப்படி வந்து நீங்கள் ஊற வச்சுருக்கோங்க அதை. அப்புறம் நம்ம வந்து நல்லா அந்த பூர்ணத்தை வந்து அரைச்சிடணும். அங்கே வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் இல்லைன்னா வந்து வெல்லம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பருப்போ இருந்ததுன்னா அதை நம்ம பண்ணும் போது வந்து கிழிஞ்சிரும். அதனால் நல்லா சாஃப்டாக நல்லா ஃபுல்லாக அரைச்சிடணும். சில சமயத்தில் வந்து ஃப்ரீசரில் வைக்கலாம் சீக்கிரமாக ஆகிடும்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் நீங்கள் வச்சு ரொம்ப நாள் வச்சிங்கன்னா வந்து ஃபுல்லாக கட்டி ஆகிடும். அதனால் கட்டி ஆகிட்டுனா உங்களுக்கு பண்ணுறதும் கஷ்டமாயிடும். அதனால் ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, பூர்ணம் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் இல்லைனா ஒரு மூணு மணி நேரம் அந்த மாதிரி வச்சா போதும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து அன்றைக்கே பண்ணணும்னு கூட இல்லை, நீங்கள் ஆக்சுவலாக முன்னாடி நாளே பண்ணிவிட்டு மைதா மாவு நல்லா ஃபுல் நைட்டு ஊற வச்சுட்டு கூட நீங்கள் அடுத்த நாள் கூட வந்து நீங்கள் ஆக்சுவலாக பண்ணலாம். ஸோ இப்போ வந்து எடுத்துடலாம் மெதுவாக. இது மெயினாக ஆந்திராவில் வந்து எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக அந்த நான் சொன்ன மாதிரி யுகாதிக்கு என்னுடைய ஆஃபீஸில் ரெண்டு பேரும் வந்து அதை பற்றி பேசிட்டதுனால மெயினாக வந்து நான் இந்த இந்த வீக் இதை பண்ணணும் அப்படின்னு சாப்பிடணுமே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நல்லா சாப்பிட போகிறோம் நாங்கள். இதை பார்க்குற உங்களுக்கும் வந்து செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்கும். ஆக்சுவலாக வந்து நல்லா நியூ இயர் வர்றதுனால இப்போது நீங்கள் சீக்கிரமாக இது நியூ இயர்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ எல்லா போலியும் நம்ம சுட்டாச்சு. ஆக்சுவலாக வீடே வந்து நல்லா அப்படியே நெய் மணக்குது. போலிலாம் ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நம்ம நல்லா செஞ்சிட்டோம்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக நம்ம வந்து போலி என்ஜாய் பண்ணலாம். ஸோ பார்க்குறவங்களுக்கும் வந்து சீக்கிரமாகவே பண்ணணும்னு தோணும். ஸோ நீங்கள் இன்றைக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks, bye.